அலாமலை வரமத்துல்லாஹி வரகாத்தூ கணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுவின் மாபெரும் கிருபையை கொண்டு மார்க்கத்தை அறிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தர்பியா நிகழ்ச்சியில் நாம் அமர்ந்து இருக்கிறோம் இதில் முதலாவதாக உலக காரியங்களில் மார்க்கம் சொல்லுகிற சில தெளிவுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதகுலம் இன்றைக்கு உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் பொருளாதார தேவை என்பது இன்றி அமையாத ஒன்றாக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் மார்க்க பணி செய்வதாக இருந்தாலும் பொருளாதாரத்தை தான் தாவாவும் நமக்கு அமைந்திருக்கிறது இப்படியான காலச்சூழலில் பொருளாதாரம் சம்பந்தமாக சமுதாயத்திற்கு ஒரு தெளிவு என்பது தேவை மார்க்கம் அது குறித்து என்ன சொல்லி இருக்கிறது சம்பாதிக்க சொல்லுகிறதா இல்லையா அதிகமான செல்வங்களை சேர்க்கலாமா மேலதிகமாக தேவைப்பட்டால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கடன் எப்போது வாங்க வேண்டும் கடனுடைய சட்ட என்ன சம்பாதிப்பதிலும் செலவு செய்வதிலும் கடனிலும் தடுக்கப்பட்டது என்னென்ன இதை இன்றைக்கு உலகத்தில் கட்டாயம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுவின் தூதர் சலாஹுலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் கல்பு ஷேக் ஷாபுன் ஒரு முதியவருடைய உள்ளம் என்பது இரண்டு விஷயத்தில் இளைஞனை போன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வயசான ஒரு ஆண் பெண் ஆனால் அவங்க உள்ளம் கூட இளமை இளம் இளைஞரை போன்று இயங்கக்கூடிய விஷயங்கள் இரண்டு அல்லாஹுடைய தூதர் சுல்லாஹலிஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க மால் நீண்ட நாள் வாழ வேண்டும் அதிகமாக பொருள் ஈட்ட வேண்டும் சம்பாதிக்க வேண்டும் வயசான பிறகு கூட ஏன்னா வயதாகி நம்ம போயிட்டோம்னா தேவைகள் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்ல நமக்கு பிள்ளைய பார்த்துக்குருவாங்க யாரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற நிலை இல்லை ஒரு வீடு கட்டணுங்கிற ஒரு நிலை இல்லை ஒரு ரிட்டையர் பீரியட் தான் அந்த வயதான நிலை அந்த நிலையிலும் கூட மனிதர்கள் பொருளாதாரத்தை நேசிப்பார்கள் மார்க்கம் சொல்கிறது அப்ப இந்த நேசத்தை எப்படி நாம் சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் இது இன்னைக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் தடுக்கப்பட்ட முறையில் வருமானத்தையும் ஈட்டுகிறார்கள் செலவும் செய்கிறார்கள் ஒரு வியாபாரத்தின் மூலம் நமக்கு லாபம் வர வேண்டும் என்றால் இஸ்லாம் நம்மை முதலில் உழைக்க சொல்கிறது இஸ்லாமிய இருக்க உங்களை எங்கேயுமே கஷ்டப்பட சொல்லலை நீ காசு பணம் இல்லாமத்தான் வாழணும் கிழிஞ்ச தான் உடுத்தணும் பழைய சாப்பாடை தான் சாப்பிடணும் வெயிலிலும் மலையிலும் உன்னை முறையாக காத்துக்கொள்ள முடியாத வீட்டைத்தான் நீ வைத்திருக்க வேண்டும் காரு பங்களா மாடி என்ற அமைப்பில் வாழக்கூடாது என்ற ஒரு தோற்றம் நம்மள்கிட்ட இருக்குது இஸ்லாம் எங்கேயும் அப்படி சொல்லலை உன் சம்பாத்தியத்தை வருமானத்தை குறைத்து கொள் என்று சொல்லவில்லை பொருளாதாரம் அதிகமாக இல்லாத காரணத்தினால் கூட சமுதாயத்தில் பல பிழைகள் நடக்கிறது பல வரம்பு மீறல்கள் நடக்கிறது ஒழுக்கக்கேடான காரியங்கள் நடக்கிறது யாரும் மாட்டு சொல்ல முடியாது இஸ்லாம் சொல்கிறது பொருளாதாரத்தை நாம் சேர்க்கலாம் அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு அல்லாஹ் இருக்குள் ஜும்மாவிலே பேசுகிறான் நூதியலி வதருல் பை நம்பிக்கை கொண்டவர்களே ஜும்மாவிற்காக அழைப்பு விடப்பட்டால் உங்கள் வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுகைக்கு வாங்க குதியத்தி சலா ஃபன் தொழுகை முடிந்து விட்டதென்றால் ஃபன் அருள் பூமியில் பறந்து விரிந்து சென்று பொருளாதாரத்தை தேடுங்கள் பணத்துக்கு இஸ்லாம் சொல்கிறது அதான் போய் தேடு கஷ்டப்படு இஸ்லாம் நம்மை தர்மம் செய்ய சொல்கிறது தர்மம் செய்யாம யாராவது சொர்க்கம் போக முடியுமா இத்தகை நார் ஒலோபி சக்கி தமரா பேருத்தம் ஒரு துண்டையாவது அட்லீஸ்ட் அதையாவது தர்மம் செய்யினா என்ன அர்த்தம் இல்லைன்னா எப்படி தர்மம் செய்ய முடியும் குரானிலும் ஹதீத்திலும் இறைப்பாதையில் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லுகிற எல்லா வசனத்திலும் ஆழமாக பதிந்திருக்கிற ஒரு கருத்து என்னவென்றால் நீங்கள் சம்பாதிங்கள் என்று சொல்கிறது கொடுக்கன்னு சொல்லுதுன்னா இருந்தால் தானே கொடுக்க முடியும் அப்ப அந்த இருப்பை நீ அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இளம் சமுதாயம் அந்த பிஸ்னஸ் பண்ணுற உழைக்கிற காலத்தில் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சரலாகலேசுடைய காலத்தில் பல நபித்தோழர்கள் செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார் ஒரு முறை நம்ம எல்லோரும் கேள்விப்பட்ட செய்திகள் தான் அபுதல் ஹா எதை தர்மம் செய்தார்கள் ஆண்கள் பகுதியில் யாரா சொல்லுங்க சும்மா சாதாரண கேள்வி இது என்ன செஞ்சாங்க அபுதல் ஹாரை விஷயத்தை தர்மம் செய்கிறாங்க அது மசிதும் நபவிக்கு அருகிலே இருக்கிறது பிரபலியமான செய்தி ஆண்கள் யாருக்கு தெரியும் அது இல்லை பெண்கள் சைடு யாராவது ஒரு ஆள் தெரியுமா பைரூவா என்ற தோட்டம் மசிதுன் நபவிக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கிற தோட்டம் இந்த சம்பவத்தை நம்ம விளக்கணும் அவசியம் இல்லை அபுதல்கா பைரூவா என்ற தோட்டத்தை கொடுத்தார் என்றால் அது வாப் அவுட்டு காசு இல்லை உழைத்தார் ஆனால் எப்படி ஒரு கருத்தியல் இருக்கிறது உழைப்பது என்பது பணம் சேர்ப்பர் என்பது கோடியில் புரளுவது என்பது என்னமோ ஆன்மீகத்தில் இல்லாத மாதிரியும் சொர்க்கத்திற்கு தகுதி இல்லாத மாதிரியான ஒரு கருத்துக்கள் விதைக்கப்படுகிறது அப்படி அல்ல அபுதல்கா அல்லாஹுடைய பாதையில் கொடுத்தார் என்றால் ஒரு தோட்டத்தையே கொடுத்தார் என்றால் அவர் உழைத்தார் சேர்த்தார் கொடுத்தார் ரசூலுல்லா அதை அங்கீகரித்தாங்க இந்த அளவிற்கான பணத்தை நீங்கள் ஏன் சேர்த்தீர்கள் கொஸ்டின் கேட்கல தபுக் யுத்தம் நூற்றுக்கணக்கான ஒட்டகத்தை உசுமான் கொடுத்தார்கள் நீங்க ஏன் இத்தனை ஒட்டகம் வச்சிருக்கீங்க ஒண்ணு போதாது ஒருத்தருக்கு தேவையா அவர் பத்து காரும் வாங்கலாம் மார்க்கடி தப்பு இல்ல தேவை இருந்தால் நூறு ஒட்டகம் எதுக்கு பயனஞ்சுக்கு ரெண்டு போதாது மூணு போதாது நூறை இறை பாதையில் கொடுத்த அன்னைக்கு தான் வாகனம் அல்லாஹ் உடைத்தவர் ஏன் இவ்வளவு எக்ஸஸ் கேட்கல வாங்கி கொண்டார்கள் இன்னும் தெளிவா சொல்வதாக இருந்தால் சில நபித்தோழர்கள் சேர்ந்து அல்லாஹுடைய தூதர்கிட்ட போறாங்க அல்லாஹுடைய தூதரே இந்த செல்வந்தர்கள் எல்லாம் உமரா செய்து தான தர்மம் செய்து எங்களை விட நன்மையில் முந்தி விடுகிறார்கள் அப்புறம் சொன்னாங்க ஒவ்வொரு தொழுகை முடிஞ்ச பிறகு சுபானுலா அனுப்பி மூணு அலந்தில் அனுப்பி மூணு அல்லாஹு பத்தினால் சொல்லுங்க இதை அவர்கள் சொல்லாத வரை உங்கள் நன்மையை அடைய முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க இந்த திக்ரு செல்வந்தர்களுக்கும் தெரிந்து விடுகிறது மார்க்கான மறைச்சா செய்ய முடியும் அவர்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க மீண்டும் இந்த ஏழையாக இருக்கிற நபித்துவர்கள் அல்லாஹுடைய தூதரை அணுகி சொல்கிறாங்க அல்லாஹுடைய தூதரே செல்வந்தர்கள் இதையும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் அல்லாஹுடைய தூர் சொன்னார்கள் இது அல்லாஹுடைய அருள் என்றார் பணம் என்பது பொருளாதாரம் என்பது அல்லாஹுடைய அருள் தன்னாடியோர்களுக்குத்தான் அதை அல்லாஹ் வழங்குவான் அப்ப இஸ்லாமிய மார்க்கம் பொருளாதாரத்தை எங்கேயுமே சேர்க்க வேண்டாம் நீ பாட்டி கிழிஞ்ச டிரெஸ்ல இரு உலக பற்றற்ற தன்மை என்றால் உழைக்காமல் இருப்பதல்ல அந்த கருத்தியிலே நமக்கு புரியல பணம் எதுவுமே சேர்க்காமல் இருப்பது தான் உலக பற்றற்ற தன்மை அது அல்ல எல்லாம் இருந்தும் தான தர்மம் செய்வதற்கும் அனுபவிக்கிறதுக்காக எல்லாம் வைத்து கொண்டு மூழ்கி விடக்கூடாது ரூல்ஸ் ஒன்று தான் லா தொகைக்கும் அனுக்கிறீலா பொருளாதாரமோ மக்கள் செல்வமோ அல்லாவி நினைப்பதை விட்டு தடுக்க ரூல் எத்தனை கோடியும் இருக்கலாம் தொழுகையை விட்டு தடுக்கக்கூடாது சக்காத்த முறையாக கொடுக்கணும் பெற்றோரை பேணுவதை விட்டு தடுத்து விடக்கூடாது இறை நினைப்பை விட்டு தட்டு தடுத்து விடக்கூடாது இதுதான் மார்க்கம் சொல்கிறது முஸ்லீம் இடம் இடம்பெறுகிற பிரபலியமான செய்தி அல்லாவுடைய தூதர் நூறு ஆடு வச்சிருப்பாங்க நூறு ஆடு குட்டி போட்டா ஒரு தூக்கி தர்மம் செஞ்சுருவாங்க ஒரு ஆடு ரேட்டு பதினைஞ்சாயிரம் வைங்க இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆடு பதினஞ்சாயிரம் சொன்னால் சொன்னா நூறு ஆடு ரேட்டு என்ன பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நெருக்கமாக வருது இன்னைக்கு நம்மளுக்கு பதினஞ்சு லட்சம் பேங்கில் இருக்கா யார்டையாவது அக்கௌண்ட்ல இருக்குதா ரசூலாட இருந்துச்சு நம்மள்ட ஒரு பார்வை இருக்கிற இந்த ஆடு மாடையே நம்ம கொஞ்சம் ஆடு மாடு மேய்க்கிறவங்களாம் கொஞ்சம் இழிவா பாக்குற பார்வை நம்ம ஒரு கார்ல போவோம் இல்லை நம்ம ஒரு பைக்கில் போவோம் ஒரு வயசானவர் சட்டை இல்லாமல் ஒரு ஆளுக்கு வேட்டியை கொட்டி கொண்டு ஒரு கம்பை வச்சுக்கிட்டு தலையில் தலப்பாக கட்டி உட்கார்ந்துருப்பார் வயசானவர் ஒரு பத்து இருபது மாடையும் ஆடையும் மேய்ச்சிக்கிட்டு இருப்பார் நம்ம பைக்கில் போகிறோம்னு வைங்க இல்லை நீங்கள் ஒரு காரில் போகிறீங்க அந்த மாடு ஆடு உள்ளே வந்துடும் ஹார் நடிச்சு என்ன என்னப்போம் என்ன இவங்களா அப்படின்ட்டு போகிறோம் ஒரு ஐம்பது மாடு வச்சிருக்கிறார ஒரு ஆ ஒரு மாடு முப்பதாயிரவான்னு வைங்க என்னாச்சு ஒரு ஐம்பதுன்னு நூறு ஆடு வச்சிருக்கிறாரு ஒரு ஆடு பதினையாயிரம் ரூபான்னு வைங்க என்னாச்சு நீங்க போற காரை விட அது ரேட்டு கூட போறோம்ல வாகனம் அந்த பைக்கை விட காரை விட அது ரேட்டு அதிகம் அப்ப முதலில் மனதில் ஆழமாக பதியவையுங்கள் இஸ்லாம் பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும் என்பதில் எங்கேயுமே தடை விதிக்கவில்லை ஆனால் அதை ஹலாலான முறையில் சேர்க்க வேண்டும் இப்போ உள்ள ட்ரெண்டிங் என்ன பல லட்சங்களை முதலீடாக கொடுத்தால் ஒன்றும் செய்யாமல் நமக்கு லாபம் வரும் நம்ம பணத்தை வைத்து என்ன செய்கிறார்கள் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்தா மாதம் முப்பதாயிரம் ரூபாய் வருதா நான் இந்த ரெண்டு லட்சரூவா தந்துடுறேங்குறாங்க அப்படி வாங்குறவன் ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுக்குறாங்க அப்புறம் அது ஃப்ளாப் ஆகிருது தனி ஏங்க நம்முடைய பொருளாதாரத்தின் மூலியமாக நமக்கு ஒரு வருமானம் வருகிறது என்றால் நம்முடைய பொருளாதாரம் எதற்கு செலவு செய்யப்படுகிறது அது ஹலாலான முறையா ஹராமான முறையா இந்த சிந்தனை சமுதாயத்துக்கு இல்லை லாபம் கிடைத்தால் போதும் அப்போ சம்பாதிப்பதில் இப்படி ஹராமை நோக்கி இன்னைக்கு பெரும்பாலும் நம்முடைய மாவட்டங்களில் இந்த பழக்க வழக்கங்கள் அதிகமாகிவிட்டது விளைவு என்றைக்கு மார்க்கத்தை விட்டு ஏனைய சட்டங்களை நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ அன்றைக்கு நட்டத்தை அடைந்து நாம் நடுரோட்டில் நிக்கிறோம் நிற்கிறோம் அது மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்திடத்தில் இன்னொரு பழக்கமும் இருக்குது கடன் வாங்குறது அல்லாஹுடைய தூதர் உடைய காலத்தில் கடன் வாங்குவதை அல்லாஹுடைய தூதர் அளவுக்கு நபித்தோழர்கள் குறைத்தார்கள் கடன் வாங்கினவங்களுக்கு ரசுல்லா தொழு வைக்க மாட்டாங்க தொழுக வைப்பது சட்டம் ரசுல்லா தொழு வைக்கிற அந்த கூடுதல் சிறப்பு என்பது கிடைக்காது உங்கள் தோழருக்கு நீங்கள் தொழு வைங்க போயிடுவாங்க நபித்தொழருடைய சிந்தனை எப்படி இருக்கும் ஆஹா கடனோட மௌத்தா போனால் அல்லாவுடைய துதர் நமக்கு பாவ முன்னிப்பு கேட்க மாட்டார்கள் அதாவது ஜனாசா தொழுகை வைக்க மாட்டார்கள் என்ன செய்யணும் கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என்று கவனத்தோடு வாழ்வார்கள் அல்லாஹுடைய துதர் இப்படி அவர்களை பண்படுத்தினார்கள் உழைக்கக்கூடியவர்களாகவும் இந்த சமுதாயத்தை கொண்டு வந்தாங்க காசு பணம் இல்லை என்றால் தேவையற்ற கடன்களில் நீங்கள் நுழையக்கூடாது என்பதையும் சொன்னார்கள் மனிதனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை பொருளாதாரத்தை சம்பாதிப்பது அதை செலவு செய்வது அதை சேமித்து வைப்பது பணம் என்றாலே பிரச்சனையாக இருக்கிறது இன்னும் அல்லா தூதருடைய காலத்தில் பாருங்க ரசுல்லா தொழுகையில் அதிகமாக பாதுகாப்பு கேட்குற ஒரு விஷயத்தில் உள்ளது கடன் அல்லாஹமை இன்னி அவதமிக்க மினல் மகரமி ஒல் மாசமி யா அல்லா கடனை விட்டும் பாவத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக தொழுகையில் அல்லாஹ் கேட்குறாங்க தொழுகையில் ஒரு துவாவை நுழைக்கிறாங்கன்னா அது எவ்வளோ முக்கியத்துவம் தொழுகையில் வேற என்னெல்லாம் நுழைக்கப்பட்டிருக்கு கபுர் வேதனையிலிருந்து பாதுகாப்பு நுழைக்கப்பட்டிருக்கிறது நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு நுழைக்கப்பட்டிருக்கிறது உலகம் மட்டும் வாழ்வு மற்றும் மரணத்தினுடைய சோதனையினுடைய பாதுகாப்பு நுழைக்கப்பட்டிருக்கிறது நூகு நபி காலத்திலிருந்து எல்லா நபிமார்களும் எச்சரித்த தஜாலுடைய வர இருக்கிற ஈசா நபியால் எதிர்கொள்ளப்படுகிற அந்த தஜாலுடைய சோதனை குறித்து தொழுகையில் பிரார்த்தனை நுழைக்கப்பட்டிருக்கிறது அதில் ஒன்று கடனும் நுழைக்கப்பட்டிருக்கிறது என்றால் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எதுக்கு கடன் இருக்கிறத வச்சு வாழ முடியாது முடியும் ஒன்றை நாம் நினைத்தால் விரும்பினால் நிச்சயம் முடியும் ரசுல்லா சொல்கிற இஸ்லாத்துடைய சட்டத்தை விட்டு விலக விலக பிரச்சனை தான்ரு மன்க்கும் உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை பாருங்கள் மேலிருப்பவர்களை பார்க்காதீர்கள் பொருளாதாரத்தால் அழகால் கல்வியால் அருக்குடையால் சிறப்பால் எல்லாத்திலையும் பார்க்கிறேன் அவன மாதிரி வீடு கட்ட முடியல வீடு இல்லாமல் பேருந்து நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் லட்சக்கணக்கான பேர் நாடெங்கும் படுத்து கொண்டிருக்கிறேன் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறான் நான் ஒரு வாடகை வீட்டிலையாவது இருக்கிறேன் நினைத்த பொருளை என்னால் வாங்க முடிய மானத்தை மறைக்க ஆடை இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான பேர் தெருக்களிலும் வீதிகளிலும் இருக்கும் பொழுது எனக்கு ஆடையை நல்லா அல்லா கொடுத்துருக்கிறா நினைச்சதை தான் வாங்க முடியல இப்படி நினைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளில் நிராசை அடைய மாட்டீர்கள் பேராசைப்பட மாட்டீர்கள் அடுத்தவர்களை பார்த்து அடுத்தவர்களுடைய நிலையை பார்த்து ஏங்க நாடியவர்களுக்கு தானங்க அல்லாஹ் கொடுப்பான் எல்லாருக்கும் கொடுப்பானா எல்லாருக்கும் கொடுத்தா தான் உலகம் இயங்குமா லாஜிக்கலாக எல்லாத்துக்கும் பணம் வந்தால் எப்படி உலகம் இயங்கும் தொண்டியில் உள்ள எல்லாருக்கும் ஐம்பது ஐம்பது கோடியை கொடுத்துருவோம் முடி வெட்ட யார் வருவா வெட்ட முடியாது அவன் எதுக்கு உங்க முடியை வெட்டணும் அவனுக்கு ஐம்பது கோடி இருக்க ஒரு வீடு கட்டணு நினைக்க கொத்தனார் ஏன் வர போறான் சித்தாள் யா வர போகிறாங்க அவங்களுக்கு தான் காசு இருக்க பெயிண்ட் அடிக்க ஆள் உண்டா சாலையை சுத்தப்படுத்த உண்டா டோட்டல் லேபர் அவுட் ஆயிரும் உலகமே இயங்காது அதனால தான் அல்லாஹ் பிள்ளால மீன் கொஞ்சம் ஏற்றி கொஞ்சம் இறக்கி கொடுத்துருக்குறான் இது இவன் காசு தான் ஆனால் இவன்ட்ட போனால் உலகம் இயங்காது இவன்ட்ட போய் சுத்தி போகணும் ஒரு உழைப்பின் மூலியமாக போகணும் ஒரு தியாகத்தின் மூலியமாக போகணும் ஒரு வேர்வை சிந்தலின் மூலியமாக போகணும் என்று அகில உலகை படைத்து அதை நிர்வாகிக்கிற அல்லாஹரப்பிலாளனுடைய திட்டம் தான் இது எல்லாரும் ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை எல்லோரும் பணக்காரராக இருந்தாலும் பிரச்சனை ஒரு ஈக்குவல் பேலன்ஸ் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும் ஏன் அதில் ஆசையை போடுறோம் தேவைக்கு ஆசைப்படுங்க தர்மம் செய்யறதுக்கு ஆசைப்படுங்க நபித்தோழர்கள் ஆசைப்பட்டார்கள் என்றால் தர்மம் செய்வதற்கு ஆசைப்பட்டாங்க நான் சொன்ன சம்பவத்தில் கூட என்ன சொன்னாங்க அல்லாஹுடைய தூரே செல்வந்தர்களாக இருக்கிற நபித்தோர்கள் உமரா செய்கிறார்கள் தர்மம் செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூரே உஸ்மான் நூறு ஒட்டகம் வைத்திருக்கிறார் அபு தலுகா பைருகா தோட்டத்தை வைத்திருக்கிறார் அபுதகுதா இந்த தோட்டத்தை வைத்திருக்கிறார் அபுபக்கர் சித்திக்கு இத்தனை ஒட்டகங்களை இப்படிலாம் யாரும் கேட்கல அந்த செல்வத்தை வைத்து மறுமைக்காக அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சியில் கொஸ்டின் பண்ணார் இது ஏன் ஏன்ட்டு இல்லைன்னு சொன்னாங்களே தவிர உலகத்தை நோக்கி அவர்களுடைய பார்வை செல்லவில்லை நம்ம அதிகப்படியாக அதை வைக்கிறனால தான் கடனில் சிக்கி தவிக்கிறோம் தொழுகையில் அதிகமாக அல்லாஹுடைய தூதர் கேட்ட ஒன்று இந்த கடன்தான் ஒரு ஒரு நபித்தொடர் கேட்கவும் செய்தார் அல்லாஹுடைய தூதரே என்ன இவ்வளவு பாதுகாப்பை நீங்க கடன் சம்பந்தமா கேட்குறீங்க ரசூலா சொன்னாங்க ஒரு மனிதன் கடன் பட்டால் வாக்கு மீறுவான் போய் சொல்லுவான் கடன் வந்துடும் நீங்கள் யோசிச்சு பாருங்க கொஞ்சம் நம்மளுடைய அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தி வைத்திருந்தால் உலக ஆசையை கொஞ்சம் குறைத்து வைத்திருந்தால் நீங்கள் யாரிடத்திலும் தலை குனிய வேண்டாம் கடன் வாங்கிட்டு முன்னாடி தலை குனிஞ்சல நிக்கிறோம் அவனை பார்த்தா இப்படி ஓடுறோமே ஒருத்தர் நமக்கு கடன் கொடுத்துட்டான் அவன் சொல்லல சில பேரு அடிப்படையில் தவறு செஞ்சாலும் கூட அதை எதிர்த்து சொல்லுகிற தானி இல்ல காரணம் அவன்கிட்ட கடன் பட்டோம் இவன் மூலியமாக நமக்கு பொருளாதாரம் வருது ஒரு பொருளாதாரம் எங்கே நம்மளை கொண்டு போகுதுன்னு பார்த்தீங்களா உங்களுடைய ஆசையை குறைத்தால் தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி யாருக்கும் நம்ம அஞ்ச வேண்டாம் என் உழைப்பு என் வருமானம் என் குடும்பத்தை நான் காத்து கொண்டிருக்கிறேன் எவனிடத்தில் நம்ம அனாவசிய கடனுக்கு நான் நிற்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை நான் கூணி குறுகி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை என்னுடைய சுயமரியாதை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு தைரியம் என்பது ஒரு துணிவு என்பது உங்கள் வருமானத்துக்கு தக்க நீங்கள் குடும்பம் நடத்தினால் மட்டுமே அது கிடைக்கும் பூரா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கடன் வாங்கி நீங்கள் குவித்தீர்கள் என்றால் மரணிக்கிற வரை மரியாதை இழந்து தலை உணிந்துதான் நாம் நிற்க வேண்டும் கடன் நம்முடைய மரியாதையும் மதிப்பையும் குறைத்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அது நீங்க யார்கிட்ட வாங்கினாலும் சரிதான் நான் சொல்றது கடன் வட்டி கடன் யோசிச்சு பாருங்க பெரிய ஹராம் ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் இந்த உரையின் மூலியமாக நாம் சொல்வது சோம்பேறித்தனம் இல்லாமல் சமுதாயம் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் பல கோடிகளை ஹலாலான முறையில் சேருங்கள் அல்லாஹுடைய நினைப்பை விட்டும் தொழுவதை விட்டும் ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் தடுக்காதவாறு எத்தனை கோடியும் நீங்கள் சேர்த்து வைங்கள் மார்க்கத்தில் தடையில்லை இந்திய சுதந்திர வரலாற்றை நாம் ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் பேசும் வள்ளல் ஹபீபு இவ்வளவு கொடுத்தார் என்கிறோம் இப்ப என்ன கொடுக்க முடிஞ்சிச்சு வள்ளல் ஹபீப் கொடுத்தார் என்றால் உழைத்தார் கொடுத்தார் இன்னைக்கு ஏன் நம்மள்ட்ட அந்த நிலை இல்லை பொருளாதாரம் ரீதியாக அப்படியே பின்தங்கி விட்டோம் அதுல கவனம் செலுத்துறது இல்லை அதுலையும் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் இரண்டாவது அந்த பொருளாதாரம் மார்க்க கடமைகளை விட்டு தடுத்திடக்கூடாது போட்டி பொறாமையை காழ்ப்புணர்ச்சியை கொண்டு வந்துடக்கூடாது அந்த பொருளாதாரம் திமிரையும் பெருமையும் கொண்டு வந்தக்கூடாது பொருளாதார தேவைக்காக கடனுக்கு சென்றக்கூடாது நூறு சதவீதம் கடன் வாங்காமல் நடத்துங்க மெடிக்கல் எமர்ஜென்சி முடியல அது விதி விலக்கு மாடி வீடு கட்டணும் கார் வாங்கணும் பைக் வாங்கணும் செல்போன் வாங்கணும் ஏன்னா இன்னைக்கு எப்படின்னா கடன் கொடுக்க ஆள் இருக்கில்ல கேட்டுக்கிட்டே இருக்கிற ஆக பொருளாதாரத்தை குறித்து மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்ற ஒரு தெளிவுடன் குடும்பத்தோடு உட்கார்ந்து ஆலோசித்து பேசித்து நமக்கு வருமானம் இவ்வளவு வரவு இவ்வளவு செலவு இவ்வளவு தேவையில்லாத குறைத்து விடுவோம் சேவிங்ஸ்னு ஒன்று நம்ம வைக்கணும் வச்சா தான் அடுத்து இதையெல்லாம் பிளான் பண்ணுங்கள் மார்க்கம் இதையெல்லாம் தடுக்கவில்லை முறையாக அறிவுள்ளவர்களாக புத்திசாலியாக புத்தி கூர்மையாக நீங்கள் செயல்படுங்கள் மானம் என்பதும் மரியாதை என்பதும் உலகத்தில் ரொம்ப முக்கியமானது மார்க்கும் நமக்கு அதைத்தான் போதிக்கிறது அதை எந்தவித ஒரு துணை சாதனத்தின் மூலமாக நாம் இழந்துவிடக்கூடாது அல்லாஹ் அப்படி ஒரு ஈமான் நரியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிற பாக்கியத்தை நமக்கு தருவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன் வாகுருதவான் அலமது இல்லா ஹபுல்லமீன் அலாம் வலைக்கம் வரஹத்து அல்ல